சார், என்ன சார் அப்படி யோசிச்சுட்டீங்க? கண்ணுக்கு தெரியாத பர்சன், அது மட்டும் இல்லை விவரம் தெரியாத பர்சன் வந்துட்டு பற்றி நம்ம விவரம் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும் மேம். அப்படின்னா நம்ம இந்த கேஸை க்ளோஸ் பண்ண முடியும். Ma'am, if you don't mind, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். ஓகே மேம், நான் என்னன்னு சொல்கிறேன், நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோன்னான்ட்டு ராத்திரியில், ஐ மீன் நைட்ல இருந்து தூங்காமல் முழிச்சிட்டு இருக்கோம். ஓகேவா? My God, என்னடு ஒவ்வொருத்தரா இப்போ எல்லாமே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. What is is happening? Sir, எனக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு. நான் நேற்றுக்கு ஒரு நியூஸ் பண்ணிட்டேன் சார். ஒரு பாபா காமிச்சாங்க. பேர் வந்துட்டு பாலாஜி ஸ்ரீஹரி குருநானக். என்ன பாபா சொல்றீங்க? நீங்க வரமாட்டீங்களா? உங்க இடத்துக்கு வரணுமா? ஓகே, கோழி எடுத்துன்னு வரோம். நன்றி பாபா, ரொம்ப நன்றி. என்ன சந்திரிகாமா, அந்த பாபா கிட்ட ஃபோன் பண்ணீங்களா? ஆமா, அவர் என்ன சொன்னாரு? டிடெக்டிவ் சார், அவரால் இங்கே வர முடியாதா? அவர் அங்கே ரொம்ப பிஸியா, நிறைய பேர் அவரை தரிசிக்க வந்தாங்களாம். அதனால என்ன பண்ணுமா, அவர் வந்துட்டு அட்ரஸ் கொடுத்துருக்காரு, வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்காரு அவரோட அட்ரஸ். அவரோட இல்லத்துக்கு போய் தான் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்க முடியுமா. அது மட்டும் இல்லை, கூட நம்ம கோழியும் கூட்டின்னு வர சொன்னாங்க. ஓகே, ஸோ நம்ம ஓகே, பாபா பிஸியாக இருக்காரா? ஓகே, நம்ம அங்கேயே போயிடலாம், கோழி எட்டுன்னு போகலாம். அண்ட் ஓகே, ஒரு ஆட்டோ இல்லாட்டி கார் ஏதாவது புக் பண்ணுமா? சார், நம்ம வந்துட்டு எந்த ஆட்டோயும் காயும் புக் பண்ண வேணாம். ஏன்னா நம்ம ஆட்டோ டிரைவர் இருப்பால, நம்ம எப்போவுமே போகிற ஆட்டோ டிரைவர், அவரே கூப்பிட்டுடலாம். பசங்களா, நீங்கள் எல்லாருமே ஏறுங்க, நான் கோழியை வந்துட்டு எடுத்துட்டு வரேன்.
பாபா இப்போ ஆழ்ந்த தவத்தில் இருக்காரு. பாபா, நம்ம ஸ்ரீஹரி குருநானக் சன்னதிக்கு ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்கள போய் நான் வந்துட்டு அப்படியே கூட்டின்னு வரேன். அப்படியே நடக்கட்டும். அவர்களை இப்பொழுதே கூட்டிக் கொண்டு வா. வணக்கம். ஸ்ரீஹரி குருநானக் சன்னதி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இங்க என்ன எல்லாமே பியூர் தமிழ் பேசுறாங்க? எம்மா, நீங்க எல்லாமே பியூர் தமிழ் தான் பேசுவீங்களா? ஆம், அதுதான் எங்களுடைய தாய்மொழி. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். வாருங்கள், வாருங்கள். இத்தனை பேர் வந்துள்ளீர்களா? ஆனால் குழந்தைகள் கூட வந்திருக்கிறதா? இத்தனை குழந்தைகள் நம்முடைய பாலாஜி ஸ்ரீஹரி குருநானக் சங்கடியை பார்க்க வந்துள்ளீர்களா? தங்களது பிரச்சனை என்ன? எதுவாக இருந்தாலும் உங்கள் பிரச்சனையை நம்ம பாலாஜி ஸ்ரீஹரி குருநானக் பாபா தீர்த்து விடுவார். என்ன அட, பியூர் தமிழ் அப்போ அற்புதமாக பேசுறீங்க. அட சரி, எனக்கு பியூர் தமிழ்லாம் வராது, நார்மல் தமிழ் தான் வரும். உங்கள் பாபா கிட்ட வந்து நம்ம வந்து நார்மல் தமிழ் தான், நார்மல் தமிழ் கூட பேசலாமா? அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. எதுவாக இருந்தாலும் நீங்கள் பாபாவை எந்த மொழி வேணாலும் பேசலாம், அது பிரச்சனை இல்லை. விஷயம் என்னவென்றால் பாபா உங்கள் பிரச்சனையை கவனித்து அவற்றை தீர்த்து விடுவார். ஓம் நமச்சிவாய். அட, பாபா வந்து ஓம் நமச்சிவாய் ஓம் நமச்சிவாய் நாமத்தை ஜபிச்சு கொண்டே இருக்காரே. அவர் இப்பொழுது தவத்தில் உள்ளார். ஆகையால் தான் ஓம் நமச்சிவாய் என்னும் நாமத்தை ஜபித்துக் கொண்டிருக்கிறார். அவர் பகவான் சிவனின் பரம பக்தன். ஆகையால் தான் அந்த நாமத்தை ஜபித்துக் கொண்டே இருக்கிறாரே. அட, உங்களை இவ்வளவு நேரம் காத்திருக்க வைத்ததற்கு என்னை மன்னித்து விடுங்கள். தவறு இழைத்து விட்டால். இப்பொழுது நீங்கள் உள்ளே நுழையலாம். ரொம்ப நன்றிம்மா. சந்திரிகாம்மா, வாங்கம்மா போகலாம். பசங்க கூட்டின்னு வாங்க. சரிங்க சார். பாபா, தாங்கள் கூறியவாறு இவர்களை உள்ளே அழைத்து விட்டேன். இப்போது தாங்கள் கண்களை திறந்து இவர்களுடைய பிரச்சனை அறிந்து அந்த பிரச்சனைக்கான தீர்வை கூறவும். ஓம் நமச்சிவாய். அந்த பகவான் ஈசனின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். தம்பி, தாங்கள் மாபெரும் துப்பறிவாளர், உண்மைத்தானே? ஓ my God Baba, நீங்கள் எல்லாமே கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணுறீங்க. ஆமாம், I'm a very popular detective. Amit Shah பேர் ரொம்ப ஃபேமஸ் தான். கேஸை மாசாக சால்வ் பண்ணுவாங்கன்னு எல்லாம் சொல்லுவாங்க. <laughs> அடை நான் அறிவே, மாஸ் மாஸ் என்பதே உன்னுடைய நாமத்தின் பொருள். அம்மா, தாங்கள் அந்த சந்திரிகா என்னும் சிறுமியின் அம்மா தானே?
அட பாபா, என்ன பாபா என்னையே கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க போல இருக்கே. ஆமா, அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனையும் தெரிஞ்சிருக்குமே. இந்த உலகில் நடைபடு எமக்கு அறியாது நடப்பதில்லை. சர்வத்தையும் நாம் அறிவோம். உங்களுடைய பிரச்சனையும் நாம் அறிவோம். என்ன, அந்த கோழி திடீரென்று மறைகின்றது. அது மட்டுமல்லாமல் பிற்பகல் 12 மணிக்கு ஷார்ப்பாக தானென்று வருகிறது. உண்மைத்தானே? அட உண்மை பாபா, உண்மை. நான் தான் கூறினேன் அல்லவா, சர்வத்தையும் நாம் அறிந்துள்ளோம். ஆம் ஆமாம், அந்த கோழி எங்கே? கோழியா? அது ஆட்டோல இருக்கு. நான் போய் எட்டுன்னு வரேன். சரிதாயே, நீ நான் கூறியபடி நான் செல்போனில் உள்ள காலில் பேசிய போது தாங்கள் பிரச்சனையை கூறியுள்ளீர்கள். அதற்கான தீர்வை பாபா இல்லத்துக்கு வந்து நான் கூறுவேன் என்று நான் உங்களுக்கு வாக்குறுதி அளித்துள்ளேன். அதுபோல கோழியும் எடுத்து வருமாறு நான் கூறினேன். தாங்கள் நான் கூறியதை செய்துவிட்டீர்கள். இனி நம்பி இவ்வளவு தூரம் வந்ததற்கு மிக்க நன்றி. இப்பொழுது உங்கள் பிரச்சனைக்கான தீர்வை காண வேண்டியது எம் கடமையாகும். ஈசனே, இணையவழி வாசனே, இந்த தாயின் பிரச்சனையை அறிந்து, இந்த கோழியின் பிரச்சனையை அறிந்து நீங்கள் தான் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். இந்த கோழியின் நடவடிக்கை பின்னால் யாரோ ஒருத்தர் இருக்கத்தான் செய்கிறார். அவர்களை யார் என்று கண்டுபிடிக்க வேண்டும். இந்த கோழியை இங்கு வைத்துள்ளேன். என் பெருமானே, ஈசனே, எங்கள் இடைவழி வாசனே, தாங்கள் தயவு கூர்ந்து இந்த கோழிக்கு பின்னால் இந்த கோழியின் இந்த நடவடிக்கை பின்னால் யார் என்ன செய்கிறார் என்பதை நான் அறிவதற்கு தாங்கள் தான் உதவி புரிய வேண்டும். ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். தாயே, சிவன் என்னும் வார்த்தையில் மகிமைகள் நிறைய உள்ளது. ஓம் நமச்சிவாய எனும் நாமத்தில் சிறப்புகள் பல்வேறு உள்ளன. ஓம் நமச்சிவாய எனும் நாமம்தான் பாபங்களை தீர்க்கும். அது மட்டுமல்லாமல் இதற்கு ஏதான மந்திரம் ஒன்று உண்டோ? கிடையாது. இப்பொழுது ஓம் நமச்சிவாய எனும் நாமத்தை ஜபித்துக் கொண்டே இந்த கோழியின் நடவடிக்கை பின்னால் யார் இருக்கிறார் என்பதை நாம் கண்டுபிடிப்போம். ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். இந்த கோழிக்கு பின்னால் யார் இருப்பதை என்பதை நீதான் எனக்கு காட்ட வேண்டும் பிரபு. என்ன பாபா, இந்த பிரச்சனை பின்னாடி யார் இருக்கா? நாம் அறிந்து விட்டோம். உங்கள் பிரச்சனைக்கு பின்னாடி ஒரு மந்திரவாதி உள்ளான். அட, நம்ம நினைச்சது சரியா போச்சு பாத்தீங்களா சந்திரிகாமா? ஓ my God, ஒரு மந்திரவாதி தான் அதுக்கு பின்னாடி இருக்கான். ஆம் ஆம் தம்பி, ஆம் ஆம் துப்புரவாளரை, தாங்கள் சந்தேகப்பட்டீர்களா? அது உண்மைதான். ஒரு மந்திரவாதி தான் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறான். அது மட்டுமல்ல, அந்த மந்திரவாதியின் பெயர் ஜிம்பாலா.
என்னது ஜிம்பாலாவா? Who is that? ஓ, அந்த பர்சனுக்கு என்னடா வேணுமே தெரியல. எப்போ பாரு கோழியை அந்த கூட்டின்னு போயிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கானோ எனக்கு ஒன்றுமே புரியல. ஆமா, அவனுக்கு எதுக்கு இந்த கோழிலாம் தேவைப்படுதோ? அந்த தம்பி, தங்களுடைய கேள்வி நியாயமானதுதான். ஆனால் இருப்பினும் என்ன செய்வது? அந்த ஜிம்பாலாவுக்கு இதே வேலை. வருதம் தோறும் ஏதேனும் ஒரு விலங்கை எடுத்துக்கொண்டு மதியம் 12 மணிக்கு அதை உங்க லோகத்திலே விட்டுவிடதான் அவனுடைய வேலை. டிவிடியில் அந்த விலங்கை வைத்து விலங்கு வைத்துக் கொள்வான், தன்னிடமே வைத்துக் கொள்வான், தன் இல்லத்திலே வைத்துக் கொள்வான். அவனுடைய நினைப்பு என்னவென்றால், இவ்வாறு விலங்குகளை வைத்து ஒரு யக்னம் இருக்குமா, அந்த யக்னத்தை செய்தால் அவனால் நீண்ட காலம் நீண்ட ஆயுள் வாழ முடியுமாம். இதனால் தான் உங்கள் கோழி தினமும் தினம்தோறும் காணாமல் போகிறது. Oh my God, இதுதான் அந்த விஷயமா? அப்போ நம்ம செக் பண்ணும்போது சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் மிஸ் ஆகுது. அப்படி என்றால் அவனுக்கு விசுவாசமாக இருக்கும் ஒருவர் தான் இந்த வேலையை செய்துள்ளார். ஆம், அது மட்டுமல்ல, யாராவது ஆட்கள் பக்கத்தில் இருந்தால் அவர்களை தூங்க செய்யுமாறு ஒரு மந்திரத்தை ஜபிப்பான். அதனால் எல்லாரும் தூங்கி விடுவர். அட ஆமா பாபா, எப்படி பாபா கரெக்டாக சொல்றீங்க? நேற்றுக்கு நம்ம டெஸ்டிங் பண்ணும்போது கோழி நம்ம கூட தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் திடீர்னு என்னன்னு தெரியல, எல்லாமே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நான் கெஸ் பண்ண அந்த மெஜிஷியனாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தேன். ஓ my God, அந்த மெஜிஷியன் பேர் ஜிம்பாலாவா? இந்த வேலையில பண்ற ரெண்டு ஆளா? ஓ my God. அட நீ உங்களுக்கும் இவ்வாறு நடந்தடா? அப்ப சந்தேகக்குரியதுக்கு என்ன? உண்மைத்தான், அந்த ஜிம்பாலா எப்பொழுதுமே இப்படித்தான். ஆமா, இப்ப அந்த ஜிம்பாலா எங்க இருப்பான்? ஜிம்பாலா பாலாவா? அவன் பூமிக்கடியில் உள்ள சுரங்கத்தில் தான் உள்ளான். ஓஹோ, பூமிக்கடியில் ஒரு சுரங்கத்துல இருக்கானா? அட வித்தியாசமா இருக்கு. பாபா நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சிங்க போங்க. ஆமா, நான் அந்த மந்திரவாதி பேர் என்ன? ஜிம்பாலாவா? ஜும்பாலா. நம்மளால ஒன்றுலன்னு பண்ணிடலாம். என்ன டிடெக்டிவ் சார்? எஸ் மேம், அவனை ஒன்றுலன்னு பண்ணிடணும். அது மட்டும் இல்லை, அவனை வந்து நல்லா வச்சு செய்யணும். ஓகே, சுரங்க பாதையில் இருக்கானா? ஓகே, கண்டுபிடிச்சிடணும் அவனை. பாபா நீங்கள் நல்லா சொல்லிட்டீங்கடா, ரொம்ப நன்றி பாபா. உங்களோட உதவியை நம்ம மறக்கவே மாட்டோம். பாபாவை ஒன்றுலன்னு பண்ணிடணும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் பண்ணுற நீட்ட சொல்லணும். ஆனால் தம்பி, தாங்கள் கூறுவதே என்னமோ உண்மைதான். ஆனால் தாங்கள் கூறுவது நன்மைக்குரியதுதான். ஆனால் ஜிம்பாலாவை தோற்கடிப்பது மிகவும் கடினமான காரியம், சுலபமான காரியம் அன்று. அவன் மாபெரும் மந்திரவாதி, நிறைய மந்திர சக்திகளை கொண்டவன். அவனை தோற்கடிப்பது மிகவும் கடினம். ஏனென்றால் அவன் பாடையில் அவனுடைய இடத்துக்கு போகும் வரையில் நிறைய மாயாவாதத்தை பயன்படுத்தி உங்களை ஆச்சரியப்படுத்துமாறு பல மந்திரங்களை பயன்படுத்தி உங்களை உறங்கச் செய்வான். ஆகையால் ஜிம்பாலாவை சென்றடைந்து இவற்றையெல்லாம் செய்வது மிகவும் கடினம் என்றுதான் நான் கூறுவேன். கூறிவிட்டேன். அடுத்தெல்லாம் உங்களுடைய முடிவு மட்டுமே. அந்த ஜிம்பாலா எவ்வளோ பெரிய மந்திரவாதியா இருந்தாலும் இந்த டிடெக்டிவ் எல்லாத்தையும் சரி பார்த்து போக வேண்டியதான். இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். ஆமேவே நான் ஒரு டிடெக்டிவ். ஸோ உங்கள் எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக அந்த சுரங்கத்தை தோண்டி அந்த ஜிம்பாலாவை தேடி கண்டுபிடிச்சி அந்த அவனுடைய சாப்டரை க்ளோஸ் பண்ணிடுறோம். ஓகேவா? ஆ, சரிங்க டிடெக்டிவ்.